அடுத்தபடியாக மிஸ்டர் எஸ் யுவராஜ் அவர்கள், President Tamil Nadu Federation of Sand Truck Owners Association அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இந்த இரண்டாவது மாநாடு, அதாவது திருச்சியில நடந்த போன ஃபர்ஸ்ட் மாநாடு நான் வந்திருந்தேன். அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கு. அது வந்து சிம்பிளா பண்ணாங்க. இங்கே ஹியூஜா இவ்வளோ பேர் மெம்பர்ஸ் அதுக்கப்புறம் சேர்ந்துருக்கீங்கன்னா இதுக்கு காரணம் இந்த அமைப்பு, இந்த தலைவர், செயலாளர், பொருளாளர், இதுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினருக்கும் இந்த நேரத்தில் நான் பாராட்டுகிறேன். ஏன்னா lorry உரிமையாளர்களுக்கும் அந்த வேன் உரிமையாளருக்கும் அந்த மாஸ் தான் வேணும். நீங்க எவ்வளோ ஒற்றுமை இருக்கீங்க, எவ்வளோ சேர்றீங்களோ உங்க பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்படும். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்க உங்க வண்டிகளுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, இப்ப நிறைய வண்டிங்க, இப்ப இதுல lorry ஓனரும் இருக்கீங்க, மினியும் லாரியும் இருக்கீங்க, வேனும் இருக்கீங்க. இப்ப சிட்டியில எங்களை லாரியை விடுறது இல்லை, கேட்டா நீங்க வேன்ல எடுத்தான்றான். இப்ப பார்த்தா வேனையும் அலோவ் பண்ணுறது இல்லை. ஏதாவது உத்தரவு இருக்கான்னு காவல்துறை கேட்டா அதெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க வண்டி கேஸ் போட்டுறேன்னு டக்குன்னு கேஸ் போடுறான். போன்ல பேசிட்டே இருக்கிற ஆர்ஐ சொல்றாரு, அந்த வண்டி கேஸ் போட்டாச்சு போக சொல்லியா அப்படின்றான். இப்ப அவருக்கு வச்சுக்கிற மேட்ரு. அதனால இன்னைக்கு ஆன்லைன் அபராதத்தை முதல்ல எடுத்தாகணும். நம்மளுக்கு தெரியாத கேஸ் போடக்கூடாது, டிரைவருடைய கன்கரன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி வாகனத்தை எங்கேயுமே சிக்னல்ல வயலேட் பண்ணாதான் லாரியை நிறுத்தணும், வேன் நிறுத்தணும். மற்றபடி lorry எங்கேயுமே டிராபிக் போலீஸோ லா அண்ட் ஆர்டர் நிறுத்தத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்றதை நம்ம கொண்டு வரணும். அதுக்கான ஒரு கூட்டத்தை சென்னையில இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில வந்து அனைத்து சிட்டி உள்ள ஓட்டக்கூடிய வாகனங்கள், சிட்டியில நீங்க போங்க, ஒரு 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 ஓட்டுநரே போலீஸ் பார்த்துட்டு அனுப்புறாரு. நான் கேட்கிறேன், என்னப்பா டெய்லி நிறுத்துறாங்க சார், என்னையா பண்றா, என்ட்ரி போடுறான். இன்னொரு வண்டியை இன்டர்வியூ பண்ண, என்னையா பண்றா, எல்லா பேப்பர்ஸை காமிச்சிட்டு காசு கேட்டால் என்கிட்ட இல்லைன்னு என்ட்ரி பண்ணுன்றான். இப்போ என்ன ஆச்சுன்னு வண்டியில் என்ன சரக்கு இருக்கு திறந்து காட்டுன்றா, பின்னாடி சீல் வச்சுட்டு இருக்குது. போய் அந்த சீலை பார்த்தேன். அதுக்குள்ளேயே போலீஸ் வந்துட்டு, அண்ணா நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன நீங்கள் ஏன் வந்தீங்கன்னு. அப்போது அவன் எவ்வளோ தொந்தரவு பண்ணுறான் பாரு. அந்த லோடை திறந்து காட்டுன்றா, சீல் வச்சிருக்கு பிளாஸ்டிக்ல, நானே பார்த்தேன். அப்போ இது மாதிரி வந்து சிட்டியில் எங்கேயுமே lorry நிறுத்தக்கூடாது அப்படின்றத நம்ம எடுத்துட்டு வரணும். அதே மாதிரி இந்த சிட்டி மட்டும் இல்லை, இப்போ கோயம்புத்தூர், சேலம், எல்லா திருப்பூர்ல இப்போ எல்லா இடத்துலையும் lorry போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ சிறிய ரக வாகனத்துல அந்த லோடை மாற்றி எடுத்துட்டு வருவோம், அலோவ் பண்ணதில்லை. ஆகவே ஆன்லைனுக்காக மாநில அரசு வந்து மாநில lorry உரிமையாளர் சங்கம் வந்து வருகிற ஜனவரி இருபத்தாறாம் தேதி முடிவு பண்றாங்க போராட்டம் செய்வதா. அதே மாதிரி இந்த ஸ்டிக்கர் சம்பந்தமாக சில கோரிக்கைகள் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து நம்ம கண்டிப்பா நீங்க கலந்துக்கணும். இப்போ வந்து lorry விட நீங்க அதிகம் ஆயிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இந்த கண்டெய்னர் கேரியர்ஸ் இப்போ அதுதான் கேட்குறாங்க. அந்த வாகனங்கள் அதிக உற்பத்தி ஆயிட்டே இருக்கு. சிட்டி ஃபுல்லா அவங்கள தான் நான் பார்க்குறேன். அவங்க பிரச்சனை தான் எனக்கு நிறைய வருது. ஆகவே அதை பண்ணல. அதே மாதிரி தலைவர்கள் எப்படி இருக்காங்க, தலைவர்கள் என்ன செய்யறாங்க, தலைவர் என்ன பண்றாங்க. நீங்க ஒரு கூட்டம் நடத்துறன்னா அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போடுறான், ஒரு மாநாடு நடத்துனா ஒரு கமெண்ட் போடுறான். இங்க இருக்கிற தலைவர் சண்முகப்பா, இன்னைக்கு நீங்க எல்லாம் வச்சுக்கிற வண்டி ஈஸியா என்பி பண்ணிடுறீங்க. முன்னெல்லாம் என்பி பண்ணோம்னா அவ்வளோ கஷ்டம். அத்தனை ஸ்டேட்டுக்கு பணம் பெரட்டி அவன் வந்து டாக்ஸ் கட்டி வண்டி ஓட்டணும்னா அவன் வீட்டில் இருக்கிற நகை வச்சாதான் டாக்ஸ் கட்டுவான். நேஷனல் பர்மிட் எடுத்து ஒரு வண்டியை கல்கட்டா அனுப்புறான்னா அவ்வளோ கஷ்டம். ஆனால் அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல ஈஸியாக பண்ணி இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாரும் ஈஸியா நேஷனல் பர்மிட் போட்டுருங்க. என்ன காரணம்னா அதை இந்த அமைப்பு தான் All India Motor Transport Congress சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து அரசுக்கு வந்து எடுத்துட்டு போய் ஒரு கால்குலேஷன் கொடுத்தாங்க. எப்படி பணம் அரசு வந்து ஒரு ஒட்டுமொத்தமா நீங்க போற அளவுக்கு. அது மாதிரி இப்போ வந்து டோல்கேட்டுக்கும் நாங்க திட்டத்தை கொடுத்தோம் அரசுக்கு. இந்த அரசு கொடுத்து பத்து வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அதை ஏத்துக்கல. நேஷனல் பர்மிட்ல பணம் வருமா, நீங்க கட்டுவீங்களா, வண்டிக்கு ஓடும். இன்னைக்கு அவங்க எதிர்பார்த்தது கூட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அரசுக்கு வருவாய் வருது. டோல்லையும் வரும், அதே மாதிரி ஜிஎஸ்டிலையும் வரும். எதையும் இந்த அரசு கேட்பதில்லை. ஆகவே இதுதான், இது சம்பந்தமா தான் ஏழாம் தேதி டெல்லியில நடக்கிற கூட்டத்துல மிக முக்கிய முடிவு எடுக்கப்படும். அது அந்த மாதிரி நேரத்துல உங்களுடைய ஆதரவு வேணும். இன்னைக்கு நிறைய பேர் நிறைய வாகனங்கள் சங்கத்துல லிங்க் இல்லாத இருக்கு. அவங்களெல்லாம் ஒன்றிணைங்க. அங்கங்க இருக்கிற சங்கத்தை ஒண்ணு சேர்த்தீங்கன்னா நம்ம நடத்தக்கூடிய கோரிக்கைகள் வந்து கண்டிப்பா வரும். அதே மாதிரி வாடகை பாக்கி இருக்கு.
வாடகை பாக்கியை போய் கேட்டால் அந்த நிறுவனம் அந்த சங்கத்து மீது டெஃபமேஷன். இப்போ நான் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் விஸ் என்ற நிறுவனத்தில் வரல, நாமக்கல் சேர்ந்த நாலு ஓனரு, சேலம், தர்மபுரி போன்ற ஓனருக்கு போய் கேட்டுட்டு இருந்தா நம்ம மேல ஒரு கோடி ரூபாய் நீ வந்து எங்க நிறுவனத்தை பத்தி மீடியால பேசிட்டேன்றான். அது மாதிரி வந்துடுச்சு. இப்போ முன்னெல்லாம் வாடகை வராத பிரச்சனை இருக்கும், இப்போ வண்டியே வர மாட்டேங்குது, வண்டி விட்டா. அதனால ஜிபிஎஸ் மெயின்டைன் பண்ணுங்க. நிறைய இஷ்யூஸ் இருக்கு. இன்னும் ஒரு நாலு வருஷத்துல டிரைவர் ஷார்ட்டேஜ் வரப்போகுது. பெரிய ஷார்ட்டேஜ் இன்னைக்கு drivers இருக்கு. ஏன்னா கிளீனர் இருந்தால் தான் டிரைவர் ஆயிட்டு இருந்தாங்க, அப்படித்தான் நம்மளுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அந்த கிளீனர்ஸ் இல்லாதனால இப்போ டிரைவர் உருவாவதில்லை. ஆகவே அந்த இஷ்யூவை நம்ம வண்டியை எடுத்துடுறோம், பண்ணிடுறோம், போயிடுறோம். நிறைய இஷ்யூஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, நிறைய இஷ்யூஸ் வந்து நம்ம பண்ணணும்னா அதுக்கு நம்ம இது மாதிரி அடிக்கடிக்கு எல்லாம் ஒன்று கூடணும். சங்கம் வந்து எப்படின்னா எனக்கு நூறு பேர் இருந்தா போதும், எந்த பிரச்சனை முடியல அதை முடிச்சு காட்டிடுவோம். அது மாதிரிதான் நீங்க நீங்க முன்ன திருச்சியில பார்த்தோட இன்னைக்கு ஃபுல் மாஸ் ஆகுறீங்க. உங்க பிரச்சனைகள் தீர்க்கப்படும், தீர்க்கக்கூடிய இடத்துல உங்க தலைவர்கள் இருக்காங்க. அதுக்கு பின்னாடி நாங்க இருக்கோம், அதுக்கு பின்னாடி தலைவர் சண்முகப்பா போன்ற simta மற்றும் ஆல் இந்தியா தலைவர் இருக்காங்க. கண்டிப்பா உங்க கோரிக்கைகள் எதுவா இருந்தாலும் எங்க சிம்டாக்கும் அகில இந்தியாவுக்கும் நம்ம மாநில lorry உரிமை சங்கத்துக்கும் கொண்டுட்டு வாங்க. எந்த நேரமும் செய்ய நாங்க காத்துட்டு இருக்கோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே. பாரத் lorry சங்க தலைமகனே, நம்ம சங்கத்தோட செயலாளரே, சங்கத்தின் நண்பரான பொருளாளரே, சங்கத்தின் தூணான உறுப்பினரே, சீரும் சிங்கமே பாரத் சங்கமே எங்கள் தலைவர்களே. நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்த்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே.
உங்கள் புகழ் எப்போதும் பெருக பெருகவே, இன்னும் பல திட்டங்கள் தருக தருகவே, கடல் அலைகளைப் போலவே கரவொலிகளை வாங்கவே, வெற்றி மேல வெற்றி வரும் எங்கள் சங்கமே.
தலைவா
உங்களது.
வாழ்ந்த எங்க உள்ளம் பொங்குமே. திருச்சியில் மாநாட்டினால் பெருமை பெற்ற சங்கம் இது. மதுரையின் மீனாட்சியால் அருளை பெற்ற சங்கம் இது. புதுச்சேரி அலைகளையும் சேர்த்து கொண்ட சங்கம் இது. கோயம்புத்தூர், சேலம் மற்றும் திருநெல்வேலி சங்கம் இது. மாநில, மாவட்ட, மண்டலம் சார்ந்த தலைவர்களும் செயலாளர் உறுப்பினரும் ஒன்று கூடி இருப்போமே. திருப்பூர் மாநாட்டில் கை கோத்து இருப்போமே. நன்மைகளை செய்வோமே, ஒன்றுபட்டு நடப்போமே. நம் ஒற்றுமையால் கை கோர்த்து வெற்றிகளை பெறுவோமே. நம்ம மாநாடு திருவிழாதான், ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம் தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே. தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தனனே.